Praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
Praise the Lord. May the Lord bless you.
இந்த ஆறுதலின் நேரம் தொலைக்காட்சி நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன்.
I greet you all to the program Aruthalin Neram.
அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிக ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன்.
Beloved children of God, I believe that all these programs are a blessed one for you all.
இன்று நாம் தியானிக்கிற பகுதி ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனம்.
For today's meditation, let's turn to Romans chapter eight, verses thirty-two.
ஒருவேளை சொந்த குமாரனை தந்தவர் என்று நாம் தலைப்பு வைத்துக் கொள்ளலாம்.
We can have a title as The God Who Gave His Own Son.
ரோமர் எட்டு முப்பத்தி இரண்டு இவ்விதமாக சொல்லுகிறது,
Romans eight thirty-two says so.
தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம் எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோடே கூட மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி?
He that spared not his own son, but delivered him up for us all, how shall he not with him also freely give us all things?
அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதும்போது எழுதுகிறார், தேவன் தன்னுடைய ஒரே பேரான குமாரன் இயேசுவையே நமக்கு கொடுத்து விட்டார், அப்படின்னா அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் எப்படி அவர் அருளாதிருப்பார் என்று கேட்கிறார்.
When Apostle Paul, he writes to Romans, at that time he is asking, see, a God who did not spare his own son but gave him up for all of us, how will he not give us all the other things graciously?
என் அன்பு பிள்ளைகளே, இயேசுவை நேசிக்கிறவர்கள், இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு அல்லது ஆண்டவராக இயேசுவே எனக்கு உதவி செய்யும் என்று கூப்பிடுகிற மக்களுக்கு தேவன் உடனடியாக அவருடைய பிரசன்னத்தை அனுப்பி நம்மை ஆசீர்வதிக்கிறார்.
Beloved children of God, all those of us who have received Jesus, who know Jesus, who have kept Jesus in us, if we call upon him, how will he spare us from all the good things?
நாம் அப்போஸ்தலர் பன்னிரெண்டாம் அதிகாரத்தை வாசித்து பார்க்கும் பொழுது
When we turn to Apostle chapter twelve,
ஆண்டவராக இயேசு தம்முடைய பிள்ளைகளுக்கு எப்படியெல்லாம் உதவி செய்கிறார் என்பதை குறித்து நாம் அறிந்து கொள்கிறோம்.
there we can read and understand how does Lord Jesus Christ help his children.
உங்களுடைய வாழ்க்கையில கூட பாடுகள், கண்ணீர், துக்கங்கள் வரும் பொழுது அவர் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவரும் நல்லவருமாயிருக்கிறார்.
Even in your life, when there arises struggles, when there arises problems, He is really good and able to help you all.
ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரத்தை பார்க்கும் பொழுது ஏரோது ராஜா சபையிலே சிலரை துன்பப்படுத்த தொடங்கினான் என்று நாம் பார்க்கிறோம்.
There we can understand when we read in Apostles chapter twelve, we can understand in the time of Herod, he started persecuting the children of God.
இந்த ஏரோது ராஜா யோவானுடைய சகோதரனாகிய யாக்கோபை பட்டயத்தினாலே கொலை செய்தான்.
This King Herod is the one who killed James, the brother of John, with sword.
அந்த யாக்கோபை கொலை பண்ணது அப்போ இருந்த மக்களுக்கு மிக சந்தோஷமாயிருந்தது. ஏன்னா அந்த காலத்து ஜனங்களுக்கு இயேசு என்றால் வேண்டாம் என்ற ஒரு நிலையிலே மனநிலையிலே இருந்தார்கள்.
You know, when this James was killed, the people at those, that time, they were really happy because they didn't know properly who Jesus was, and they were in a mentality as to they didn't need Jesus.
இவன் பேதுருவையும் பின்தொடர ஆரம்பித்தான்.
And after killing James, he started persecuting, uh, behind, uh, Peter.
ஏன்னா கிறிஸ்துவுக்கு எதிரான மக்கள் யாக்கோபை கொலை செய்த பொழுது சந்தோஷப்பட்டார்கள். ஏரோது யோசித்தான், இந்த பேதுருவை நம்ம ஏதாவது பண்ணிட்டா இன்னும் நமக்கு நல்ல பேர் வரும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்.
You know, when this Herod, he understood that these people, they loved, they enjoyed after, uh, James was killed. So he thought, we should not seize Peter, we should not leave him, rather proceed behind him and kill him.
அப்போஸ்தலர் பன்னிரெண்டு மூன்றை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது பேதுருவை பிடித்து சிறைச்சாலையிலே அடைத்தான்.
And when you read in Apostle chapter twelve verse three, there you can understand he p- proceeded further to take Peter. He took him and he did put him in the prison.
வகுப்புக்கு நான்கு போர் சேவர்களாக நான்கு வகுப்பை ஏற்படுத்தி, அதாவது பதினாறு பேர் காவல் காக்கும்படியாக அவனை ஒப்புவித்தான், சிறைச்சாலையிலே ஒப்புவித்தான்.
There he delivered him to four quaternions of, uh, of soldiers, which means sixteen soldiers.
அப்போஸ்தலர் பன்னிரெண்டு ஐந்து சொல்கிறது, அப்பொழுது பேதுரு சிறைச்சாலையிலே காக்கப்பட்டிருக்கையில் சபையார் அவனுக்காக ஊக்கமாக ஜெபம் பண்ணினார்கள்.
So there then the fifth verse says very clearly, when Peter was kept in prison, the church was earnestly praying to God for him.
நமக்கு ஒரு பிரச்சனை வரும் பொழுது, தேசத்துக்கு ஒரு பிரச்சனை வரும் பொழுது, ஊழியத்தில் ஒரு பிரச்சனைகள் வரும் பொழுது சபையார் ஊக்கமாக ஜெபிப்பீர்களே ஆனால் அந்த இடத்திலே மிகப்பெரிய ஒரு வெற்றியும் எழுப்புதலும் நமக்கு கிடைக்கும்.
See, when there arises problem for us, there arises problem in the ministry. At that time, when the church of God, when the people in the church of God start praying earnestly, there comes a deliverance.
என் அன்பு பிள்ளைகளே, பேதுரு எதை குறித்தும் கவலைப்படவில்லை. தேவனை தன்னுடைய சமூகத்திலே அவன் ஒப்பு கொடுத்து விட்டான்.
My beloved children, Peter did not worry about anything. Instead, he surrendered everything in the hands of God, in the presence of God.
இங்கே பேதுருவை காப்பாற்றியது ஜெபம்.
Here you can understand Peter was rescued only because of prayer.
நீங்கள் எந்த அளவுக்கு ஜெபிக்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே ஊழியத்திலே செழிப்பு காணப்படும்.
Thus far you pray so that you receive all the prosperous things in your ministry, in your life.
உங்கள் வாழ்க்கையில் எப்படி ஒரு இருதயத்தின் துடிப்பு முக்கியமோ அதே போல் நீங்கள் ஜெபிக்கிறது மிக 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 முக்கியம்.
As your heartbeat is, rhythm of your heart is very, very important, thus even prayer is important.
ஜெபிக்கிற அனுபவம் இல்லாமல் ஒருவன் இயேசுவை நேசிக்க முடியாது. இயேசு கிறிஸ்துவை நேசிக்கிறவர்களால் ஜெபிக்காமல் இருக்க முடியாது.
You know, a person who does not pray, he cannot love Jesus Christ. And the person who loves Jesus Christ, he cannot stop praying.
இங்கே பேதுருவை குறித்து நாம் ஆறாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, பேதுரு சிறைச்சாலையிலே இருந்தான், ரெண்டு சங்கிலியிலே கட்டப்பட்டிருந்தான். ஆனால் அவன் அழகாக தூங்கிக் கொண்டிருந்தான், நித்திரை செய்து கொண்டிருந்தான் வேதம் சொல்லுகிறது.
See, Bible, scripture says very clearly in Acts chapter twelve, verse six, there, even when Peter was in the prison along with two soldiers, he was bound with two chains and his prison doors were closed. Yet he was sleeping well.
இப்போ நம்மளுடைய ஜெயிலில் போட்டால் நம்மளால் ஜெயிலில் நல்லா தூங்க முடியுமா?
See, if somebody puts you in the prison, somebody jails you, can you sleep properly?
ஆனால் பேதுரு தேவனை சார்ந்தவனாய் தேவனை நம்பினவனாய் இருந்தபடினாலே அவன் கர்த்தரிடத்தில் தன்னை ஒப்பு கொடுத்து அவன் எந்த கவலையும் இல்லாமல் சிறைச்சாலையிலே தேவனை நம்பி அவன் உறங்கிக் கொண்டிருந்தான்.
You know, because Peter believed in God, because he was a person in prayer, he understood, he knew that God is going to deliver him. That is why he was sleeping very calmly.
என் அன்பு கர்த்தருடைய அன்பு கர்த்தருடைய பிள்ளையே, உன்னோடு தேவன் இருக்கிறார் என்பதை நீ தெளிவாய் விசுவாசித்தாயானால் எதை குறித்து நீ கலங்கவே மாட்டாய்.
My beloved children of God, when you have a faith that God is there with you, you will never be terrified about anything.
ஒருவேளை இந்த சிறைச்சாலை அனுபவங்களைப் போல பல அனுபவங்கள் உனக்கு கடந்து வந்திருக்கலாம்.
Maybe you might have faced certain circumstances which would resemble jail or prison.
சமாதானமற்ற நிலையிலே நீங்கள் இப்பொழுது காணப்படலாம்.
You know, you are in a circumstances where you do not possess any patience or peace.
நீங்கள் தேவனை சார்ந்து கொள்வீர்களானால் நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு சமாதானமும் விடுதலையும் கிடைக்கும்.
If you depend on God, then you should understand that you are going to get some deliverance soon.
இப்போ இங்கே பேதுரு சிறைச்சாலையில் இருக்கிறான். அங்கே சபையார் ஊக்கமாக ஜெபிக்கிறார்கள்.
Peter is prisoned, is jailed, and there the children of God are praying in the church.
இங்கே ஜெபிக்க ஜெபிக்க அந்த ஜெபம் தேவனால் கேட்கப்படுகிறது.
Whenever they were praying, at that very instant, their prayer was being answered.
அப்போஸ்தலர் பன்னிரெண்டு ஏழு சொல்கிறது, அப்பொழுது கர்த்தருடைய தூதன் அங்கே வந்து நின்றான் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது.
You know, Bible says very clearly in Acts chapter twelve verse seven, and behold, the angel of the Lord came upon him.
அங்கே வெளிச்சம் பிரகாசித்தது.
And there came a bright light, a light shine in the prison.
அந்த கர்த்தருடைய தூதன் பேதுருவை விழாவிலே தட்டி சீக்கிரமாய் எழுந்திரு என்று அவனை எழுப்பினான். பேதுருவை தான் அவன் தொட்டான், சங்கிலிகள் எல்லாம் கழன்று போயிற்று. அல்லேலூயா.
Hallelujah. If you see there, he struck Peter on the side and waked him up and said, quick, get up. But there he touched Peter, but all his chains fell off from his wrist.
இந்த செய்தியை நீ கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுதே உனக்கு விரோதமான கட்டுகள் சங்கிலிகளை தேவன் முறியடித்து போடுகிறார்.
Beloved children of God, at this very instance, when you're listening to this sermon, God is breaking all your bondages right now.
இந்த செய்திகளை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் போதே எந்தெந்த சிறையிருப்பிலே எந்தெந்த நெருக்கத்திலே காணப்படுகிறீர்களோ அவை எல்லாவற்றிலிருந்து இயேசு உங்களை விடுவிக்கிறார்.
This very instance, when you're listening to this sermon, whatever might be your prison, what in whatever you might be bound, today God is delivering you.
ஏனென்றால் நிச்சயமாக உனக்காக யாரோ ஒருவர் எங்கோ ஒரு இடத்திலிருந்து உனக்கு உனக்காக ஜெபித்துக் கொண்டே இருக்கிறார்.
Because truly someone from somewhere is ardently praying for you.
அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, நாம் நினைக்கிறோம் நமக்காக யார் ஜெபம் பண்ண போறாங்கன்னு. ஆனால் உனக்காக ஜெபிக்க கர்த்தர் யாருடைய உள்ளத்திலே நிச்சயமாக ஏவி இருப்பார்.
Beloved children of God, we always think, who's going to pray for me? But remember, God, the Holy Spirit, He would have moved somebody to pray for you.
ஏனென்றால் உனக்கு அதிக நெருக்கங்கள் வரும்போது உன்னால் ஜெபிக்க முடியாமல் போய்விடும்.
Because whenever you are much oppressed, you cannot pray.
ஆனால் தேவன் உனக்காக ஜெபிக்க நிச்சயமாக யாரோ ஒருவரை எழுப்பி விடுவார்.
But remember, God has moved someone to pray for you.
இங்கே பேதுருவுக்காக சபையார் ஊக்கமாக ஜெபிக்கிறார்கள். கிரியை இங்கே சிறைச்சாலை நடக்கிறது. பேதுருடைய சங்கிலிகள் எல்லாம் அறுந்து விழுகிறது. அவன் தேவதூதனை பின்பற்றி வெளியிலே வருகிறான்.
Here the church is praying for Peter earnestly, and that is why the, the angel of God came there. He touched Peter and all the chains fell off and he was taken out.
அப்போஸ்தலர் அப்போஸ்தலர் பன்னிரெண்டு எட்டு சொல்கிறது,
And Acts chapter twelve verse eight says,
தேவதூதன் அவனை நோக்கி உன் அரையை கட்டி உன் பாதரட்சிகளை தொடுத்துக்கொள் என்றான்.
and the angel said unto him, gird thyself and bind on thy sandals.
அந்த அந்தபடியே பேதுரு செய்தான்.
And so he did.
அவன் சொன்னான், உன் ட்ரெஸ்ஸை போட்டுக்க வா, உன் ட்ரெஸ்ஸையும் போட்டு வெளியில் வான்னா.
And in the next, in the next upcoming sentences, if you read, he saith unto him, cast thy garment about thee and follow me.
Hallelujah.
Hallelujah.
அவனுக்கு என்ன, பேதுருக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல.
Now Peter is unaware what is happening.
எங்கேயோ ஒருவர் பேதுருக்காக ஜெபிக்கிறாங்க. சபையார் ஊக்கமாக ஜெபிக்கிறார்கள்.
But there in the church, people are praying for Peter earnestly.
அந்த ஜெபத்திற்குரிய பதில் அங்கே சிறைச்சாலையிலே பேதுருவை தேடி வருகிறது.
And the answer of the prayer comes searching Peter.
Jesus, Jesus. பிள்ளைகளே, நீங்கள் யாருக்காவது ஜெபிக்கும் பொழுது நீங்கள் அந்த ஸ்பாட்டில் இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் யாருக்காக ஜெபிக்கிறது, ஒரு மிஷினரிக்காக ஜெபிப்பது, ஒரு ஊழியருக்காக ஜெபிக்கிறது, உன் குடும்பத்தின் மக்களுக்காக ஜெபிப்பது, அந்த ஜெபம் உன்னை அறியாமல் வேலை செய்யும். அது தேவையான இடத்தில் இந்த ஜெபம் சென்று உதவி செய்யும்.
Beloved children of God, remember, if you want to pray for somebody, it is not necessary that you go to that place, you sit with them and pray. Instead, wherever you pray, you pray ardently for that person, and your prayer will reach the person's place. It will reach his occupational space. It, it will reach his ministry space.
அப்புறம் பன்னிரெண்டு ஒன்பது சொல்லுகிறது, பேதுரு ஏதோ கனவுல நடக்குதுன்னு நினைக்கிறான். கனவுல நடப்பது போல அவன் பின்னாடி போய் கொண்டிருக்கிறான்.
You know, in the ninth verse of that same chapter, you can see, and he went out and followed him, and was not that it was true which was done by the angel, but thought he saw vision.
பத்தாம் வசனத்தை வாசித்து பார்க்கும்போது பாருங்க, பெரிய ஒரு அற்புதம் அங்கே நடக்கிறது.
See, read the tenth verse.
அந்த முதலாம் காவல் ரெண்டாவது காவலை கடந்து வரும் பொழுது அந்த இரும்பு கதவெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக திறந்து உங்களுக்கு வழிய விடுது. அல்லேலூயா.
Hallelujah. When they passed the first and the second ward or the guard, they came to the iron gate, and the iron gate opened on its own.
பாருங்க, அந்த காலத்து கதவெல்லாம் பெருசு பெருசாக இருக்கும், பயங்கர திக்னஸாக இருக்கும். ஆனால் இங்கே ஏஞ்சல் முன்னாடி போக போக, கர்த்தருடைய தூதர் முன்னாடி போகும்போது அந்த கதவெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகுது.
You know, the doors that were in those days, those were made of big, big iron bars, which is very heavy to open by one person. But when they are walking, when the angel is ahead and Peter is following, the doors are opening all by itself.
இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உன்னை பார்த்து ஆவியானவர் சொல்கிறார், மகனே மகளே, உனக்கு விரோதமாய் அடைக்கப்பட்ட எல்லா கதவுகள் இன்றைக்கு தானாய் திறக்கப்பட போகிறது.
Beloved children of God, when you are listening to this verse, when you are listening to this sermon, the Spirit of God is leading me to tell it to you that, beloved child, all the closed doors are going to open for you.
எந்தெந்த வாசல்கள் அடைபட்டிருக்கிறதோ, எந்த காரியத்தையும் உன்னால் செய்ய முடியவில்லையோ, அதற்கெல்லாம் கர்த்தர் தானாக ஒரு வழியை இப்பொழுதே உனக்கு திறந்து கொடுக்கிறார்.
Beloved child, all the closed doors, all the hindrances are going to be removed, and all the things that has not happened thus far, all the good things that are going to come to you.
உனக்கு எதிரான எந்த ஒரு ஆயுதமும் வாய்க்காதே போகும்.
No weapon shall come against you.
உனக்கு விரோதமாய் அடைக்கப்பட்ட வாசல்கள் இப்பொழுது இயேசுவின் நாமத்திலே திறக்கப்படும்.
All the doors that were shut for you, they're going to open right now.
முடியாது என்று நீ நினைத்த காரியங்கள் இன்றைக்கு முடியும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு உனக்கு ஒரு புதிய பாதையை காண்பித்துக் கொடுக்கும்.
All the work that you thought it is impossible, God is going to make them possible.
நீங்கள் பயப்படவும் கலங்கவும் தேவையே இல்லை.
You need not worry, you need not be anxious.
இந்த சிறைச்சாலை விட்டு வெளியில் வந்தவுடனே பேதுரு யோசிக்கிறாரு. பதினொன்றாம் வசனத்துல, ஓ கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பி என்னை மெய்யாகவே விடுதலை ஆக்கினார் என்று இப்போதான் அவருக்கு அந்த உணர்வு வருகிறது.
You know, when you read in the eleventh verse, you can understand this is where Peter is re- realizing, now I know of surety that the Lord had sent his angel and that delivered me out of the hands of Herod.
இங்கே பாருங்க, இப்போ பன்னிரெண்டாம் வசனத்தை பார்க்கும்போது பேதுருவுக்காக யாரெல்லாம் ஜெபிச்சிட்டு இருக்கிறாங்களோ அந்த ஸ்பாட்டில், அந்த இடத்துல கொண்டு போய் கர்த்தர் நிறுத்துகிறார்.
You know, uh, when you read the twelfth verse and, uh, later on the thirteenth verse, there you can understand the place where people are praying for him, God took Peter there.
இங்கே ஒரு ஆழமான உண்மையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எங்கே நீங்கள் ஜெபிக்கிறீங்களோ, எதற்காக ஜெபிக்கிறீர்களோ அதற்குரிய பதிலை ஆண்டவர் அந்த இடத்திலே கொண்டு வந்து பிரத்யட்சமாய் கொடுக்கிறார்.
You should understand one deep secret, deep truth here, that wherever you might be praying, but the answer of that problem, but the solution of that problem will be given to you in the place where it is necessary.
நீங்கள் பாருங்கள், அங்கே ஒரு பெண்கள் ஐக்கிய சங்கம் உட்கார்ந்து ஜெபம் பண்ணிட்டு இருக்குது. அவருடைய ஜெபிக்கிற இடத்துல கொண்டு போய் அவர் ஜெபத்தை கேட்டு, இந்தாங்க உங்கள் பேதுரு அப்படிங்கிற மாதிரி ஆண்டவர் ஜெபத்திற்கு பதில் கொடுத்து அந்த வீட்டு வாசலே நிற்க வச்சிடறார்.
See, there the church, in the church, uh, a great union of women are gathered together. They are praying for Peter, and God is sending Peter to their door and uh, saying to them, see, you prayed for Peter and you get him.
அதற்கு பிறகு நாம் பார்க்கிறோம், பேதுரு எப்படி அந்த வீட்டுக்குள்ளே போய் சாட்சி சொல்கிறாரு, எப்படி தேவன் விடுவித்தார் என்றெல்லாம் சாட்சி சொல்லி கர்த்தரை மகிமைப்படுத்துகிறார்.
See, after that, in the further on verses, when you read, Peter affirmed them, they, he confirmed that how God opened the doors for him and how astonishingly God saved him.
ஒரு முறை ஒரு விசுவாச குடும்பத்தார் ஒரு குறிப்பிட்ட ஜெப விண்ணப்பத்துக்காக இடத்துல வந்தார்கள்.
Uh, in a particular time, a particular family came to me to pray.
யாருக்காக ஜெபிக்க வேண்டுமோ அவர்கள் இந்தியாவுக்கு அந்த பக்கம் ஒரு வெகு தூரத்தில் இருக்கிறார்கள்.
And for those person whom we have to pray, they are, uh, somewhere in a foreign place.
ஆனால் இங்கே நாங்கள் ஜெபிக்கிறோம், அந்த குடும்பத்துக்காக உபவாசம் எடுத்து ஜெபிக்கிறோம்.
Here we are praying, uh, with fasting,
தேவன் அங்கே ஒரு பெரிய அற்புதத்தை செய்தார்.
and God made a great wondrous thing there.
எத்தனையோ ஆயிரக்கணக்கான மக்கள் தூரத்துக்கு அப்பால் இருக்கிற ஒரு மனிதனுக்கு இங்கே நாங்கள் கோயம்புத்தூரில் ஜெபிக்கும் பொழுது, ஒரு குழுவாக ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் மிகப்பெரிய அற்புதத்தை செய்து ஒரு விடுதலையை கொடுத்தார்.
A person who was staying miles far away from Coimbatore, but we sat here in Coimbatore and we were praying, there God gave him a deliverance.
அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அவர் சமீபத்துக்கு மட்டுமல்ல தூரத்துக்கும் ஆண்டவராய் இருக்கிறார் என்று வேதம் சொல்கிறது.
He is not a God that is, uh, works near, but he is a God even for the Father.
நம்ம உண்மையோடும் பரிசுத்தத்தோடும் ஆவியோடும் நாம் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் இந்த ஜெபத்தை கேட்கிறார்.
So when you pray ardently, when you pray earnestly, when you pray truthfully, God listens to your prayers.
Amen, அல்லேலூயா.
Amen. Hallelujah.
இன்றைக்கு நாம் நினைக்கிறோம், நான் இங்கே இருக்கிறேன், அவங்க அங்கே இருக்கிறாங்க, எப்படி ஜெபிச்சா என்ன நடக்கும் அப்படி அப்படி நினையாதிருங்கள்.
See, don't think I am here and the person for whom I have to pray is far away. Don't think like that.
சொந்த குமாரனை ஆண்டவராக இயேசுவை கொடுத்தவர் நீங்களும் நானும் கேட்கிற மற்ற ஆசீர்வாதத்தை எப்படி அவர் கொடுக்காமல் இருக்க முடியும்?
You should realize one thing, the God who gave his only son for us, how will he not give the blessings that you want?
உனக்காக ஜீவனை கொடுத்த இயேசு இப்பொழுது உன் அருகிலே நின்று கொண்டிருக்கிறார்.
That Jesus who sacrificed his life for you is standing next to you.
உனக்கு இருக்கிற பிரச்சனைகளை போராட்டங்களை நோக்காதபடி ஆண்டவராக இயேசுவை நோக்கி பார் மகனே,
Do not look upon the troubles, the, the things that trouble you. Instead, look upon Jesus Christ.
ஆண்டவரை நோக்கி பார் மகளே.
Look upon Jesus Christ, my daughter.
இப்பொழுது உன் வாழ்க்கையில் உனக்கு அற்புதங்களை செய்வதற்காக இயேசு உன் வீட்டுக்குள்ளே வந்திருக்கிறார்.
Today, to do miraculous things, Lord Jesus Christ has entered your house.
ஹல்லேலூயா. உன்னுடைய சரீரத்திற்குள்ள ஒரு வல்லமை இப்பொழுது இறங்கிக் கொண்டே இருக்கிறது.
Hallelujah. There is a power you are receiving in your body right now.
உன்னுடைய கால் வலிகள் வேதனைகள் மாறிக்கொண்டிருக்கிறது.
All your leg pain are vanishing right now.
உன்னுடைய இருதயத்துக்குள்ளே தேவன் ஒரு அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறார்.
In your heart, God is moving wondrously.
உன்னுடைய வயிற்று பகுதிக்குள் ஒரு அற்புதங்களை அவர் செய்து கொண்டிருக்கிறார்.
In your stomach, God is working wonders.
உன்னுடைய சரீரத்துக்குள் தேவையற்ற வைரஸ்கள், கேன்சர் வைரஸ் வைரஸ் போல எவ்வளவு மோசமான வைரஸ்கள் இருந்தாலும் ஆண்டவர் அதை உன் சரீரத்தை இப்பொழுதே அப்புறப்படுத்திக் கொண்டிருக்கிறார்.
All the disease, viral infections, all the viruses that are in your body is being removed right now.
ஹல்லேலூயா. அவரையே உனக்காய் கொடுத்தவர் அவருடைய தழும்புகளாலே உன்னை குணமாக்கி கொண்டிருக்கிறார்.
That God who gave himself for you, he is working his wounds on you.
இன்றைக்கு உன் வாழ்க்கையிலே இந்த நிகழ்ச்சியின் மூலமாக ஒரு அற்புதம் நடந்து கொண்டிருக்கிறது.
Today, your life is being miraculously changed through this program.
உன்னுடைய குடும்பத்தில் ஒரு அற்புதம் நடந்து கொண்டிருக்கிறது.
There is a miracle happening in your family.
வியாதி உள்ள சரீரத்துக்குள்ள ஒரு அற்புதம் நடந்து கொண்டிருக்கிறது.
And your bodies that are diseased, it is being miraculously healed.
இப்பொழுது இயேசு கிறிஸ்துவை சுகமாக்கி கொண்டிருக்கிறார்.
Right now, Lord Jesus Christ is anointing you and healing you.
அவருடைய சுகமளிக்கிற வல்லமை உங்கள் சரீரத்தின் மேல் இப்போது இறங்கிக் கொண்டிருக்கிறது.
His healing anointing is falling on you right now.
hallelujah. யாரெல்லாம் விசுவாசிக்கிறீர்களோ உங்களுடைய சரீரத்திற்குள்ளே தேவனுடைய ஹீலிங் சுகமளிக்கும் வல்லமை இப்பொழுது இறங்கிக் கொண்டிருக்கிறது.
Hallelujah. All those who are believing in your body, that healing anointing is falling right now.
நீங்கள் இப்பொழுது விடுதலையாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள்.
You are being delivered.
Hallelujah. ஏன் தெரியுமா?
Hallelujah. You know why?
ஏன் தெரியுமா?
You know why?
இயேசு கிறிஸ்துவை பிதாவாகிய தேவன் உனக்காக எனக்காக ஒப்பு கொடுத்து விட்டார்.
Lord gave Jesus Christ for you and me.
அவரையே கொடுத்தவர் அவர் கூட மற்றவற்றை எப்படி கொடுக்காமல் இருப்பார்?
He gave his only begotten Son. Will he not give all these other blessings for you?
Hallelujah.
Hallelujah.
சபையாருடைய ஜெபத்தை கேட்டு பேதுருவை விடுவித்த தேவன் உன் அருகிலே இருக்கிறார்.
That God who delivered Peter after listening to the earnest prayer of the church, he is standing right now next to you.
ஒரு உண்மை உனக்கு தெரியுமா?
Do you know a truth?
முகம் தெரியாத அநேகர் உனக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
There are people, people who are there who do not know your face, they are praying for you.
எனவே எனவே நீங்கள் விடுவிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். இதுதான் உண்மை.
And you're being delivered.
Hallelujah, Hallelujah.
Hallelujah. Hallelujah.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னார், உன் விசுவாசம் உன்னை மாற்றும், ஆசீர்வதிக்கும்.
Lord Jesus Christ said, your faith shall deliver you.
உன்னுடைய விசுவாசம் உன்னை ரட்சிக்கும்.
Your faith shall redeem you.
உன்னை குணமாக்குவதற்காகவே கர்த்தர் இந்த செய்தியை உன்னை கேட்கும்படி பார்க்கும்படி செய்திருக்கிறார்.
To heal you, God has made you that you listen and see this sermon.
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவர்களே, கடைசியாக ஒரு வார்த்தையை சொல்லி உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன்.
Beloved children, finally I am going to say a word and pray for you.
எபேசியர் முதல் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம்.
Ephesians first chapter, the thirteenth verse.
நீங்கள் உங்கள் இரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகள் ஆனபோது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியால் அவருக்குள் முத்திரை போடப்பட்டீர்கள்.
It says, in whom ye also trusted, after that ye heard the word of truth, the gospel of your salvation, in whom also, after that ye believed, ye were sealed with the Holy Spirit of promise.
நீங்கள் கவனிங்க, நீங்க ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட அந்த நிமிஷம் முதல்
Listen, the time when you accepted Jesus,
வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியால்
that Holy Spirit was promised,
அவருக்குள் முத்திரை போடப்பட்டீர்கள்.
you were sealed with him.
அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க பலத்த பாதுகாப்போடு இருக்கிறீர்கள், ஒரு ஆவிக்குரிய பாதுகாப்போடு கூட நீங்கள் இருக்கிறீர்கள். தேவனுடைய ஆவியினாலே முத்திரை போடப்பட்ட பிள்ளைகளாக இருக்கிறீர்கள்.
What does this mean? It means you are under a great power, you are under a great shield, you are under a great safeguard. That is the seal of the Holy Spirit.
Hallelujah.
Hallelujah.
எனவே உங்கள் வாழ்க்கையிலே இது எந்த வகையான போராட்டமோ தடைகளோ ஒன்றும் கிடையாது.
There is no hindrance in your life.
ஏனென்றால் அவரையே உங்களுக்காய் கொடுத்த பிதாவாகிய தேவன்,
That God is a God who gave himself for you.
அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு கொடுத்த தேவன்,
That God is a God who gave Jesus Christ for you.
அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் உங்களுக்கு அருளாதிருப்பது எப்படி?
How then is it that he will not give other things for you?
என்னோடு கூட சேர்ந்து நீங்கள் ஜெபிக்கும்படியாக கடந்து வாருங்கள்.
Come to pray along with me.
நீங்கள் முழங்கால் படியிடும் பொழுதே ஒரு மூன்று முக்கியமான முடிவுகளை எடுங்கள்.
While you're kneeling down right now, take three important decisions.
முதலாவது, உங்களுடைய பாவங்களை எல்லாம் தேவ சமூகத்திலே அறிக்கையிடுங்கள். உங்கள் கீழ்ப்படியாமை அறிக்கையிட்டு, இனிமேல் ஆண்டவரே நான் சரியான பாதையிலே உம்மை நோக்கி வருவேன் என்று ஒரு தீர்மானம் செய்யுங்கள்.
Firstly, confess your sins and your disobedience in the presence of God and agree to God that further on you will not commit sins or you will not disobey.
இரண்டாவது, தேவ சமூகத்திலே உங்களை முழுமையாக நூற்றுக்கு நூறு அப்படியே ஒப்புக்கொடுங்க.
Secondly, surrender yourself one hundred percent in the presence of God.
உங்கள் வியாதிகளுக்கு மருத்துவ உலகம் பல பெயர்களை வைத்திருக்கலாம்.
This medical world might have named many diseases that you possess right now.
அல்லது உங்களுடைய வாழ்க்கை முடிந்து விட்டது என்று கூட அவர்கள் உங்களுக்கு சொல்லலாம்.
You are in a circumstances wherein you might think that your life is going to end because the physician has said so.
ஆனால் நீங்கள் கர்த்தரை முழுமையாய் நம்பினால் அவர் உங்களை பொறுப்படுத்திக் கொள்வார்.
But when you believe ardently, He is going to take care of you.
மூன்றாவதாக, நீங்கள் வேண்டிக் கொள்வதை கொடுப்பதற்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு வல்லமை உண்டு என்று நீங்கள் விசுவாசியுங்கள்.
Thirdly, you should understand whatever you ask, Lord Jesus Christ is able to give you.
நீங்கள் இந்த மூன்று காரியத்தை சரியாய் புரிந்து கொள்வீர்களானால்
When you understand all these three things, if you surrender yourself right now,
இப்பொழுது உங்களை ஒப்புக் கொடுப்பீர்கள், ஒரு பெரிய அற்புதம் உங்களை நோக்கி கடந்து வரும்.
there is a great miracle coming to you.
நம்ம ஜெபிக்கலாமா?
Shall we pray?
எங்களை அன்பாய் அதிகமாய் கிருபையாய் தயவாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே,
Our Father who loves us more miraculously, mightily,
ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த இந்த வேலைக்காக உமக்கு ஸ்தோத்திரம்.
we thank you for this blessed time.
வார்த்தையில் கேட்ட எல்லா பிள்ளைகளும் மீது உம்முடைய அக்கினி அபிஷேகம் இறங்குவதாக.
Let your mighty fiery anointing fall on the all people who listen to the sermon right now.
வார்த்தையில் கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மீது உம்முடைய காயத்தின் தழும்புகள் இப்பொழுது இறங்கி வருவதாக.
Oh Lord, let your wound touch each and every one of the child who are listening to this word.
உம்முடைய தழும்புகளால் குணமாக்கும் ஆண்டவரே.
Oh Lord, by your wound we all are cured.
உம்முடைய பிள்ளைகளாக எங்களுக்காக உம்முடைய ஜீவனை கொடுத்தவர், இரத்தத்தை கொடுத்தவர், ஒரு சுகத்தை கொடுப்பது உமக்கு லேசான காரியம்.
God, you gave your only son. God, you gave your own blood. You gave your life. Is it not easy for you to cure right now?
உம்முடைய பிள்ளைகள் சிக்கி தவிக்கிற எல்லா பலவீனத்தினுடைய பிள்ளைகளை விடுதலையாக்கும்.
Deliver each and every troubles and every weakness that your child is bound by.
சபையார் ஊக்கமாய் ஜெபித்த போது பேதுருவை விடுதலை செய்த தேவன்,
Oh Lord, the prayer that delivered Peter when the church prayed earnestly.
வார்த்தை கேட்கிற பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன்.
I pray for all the children listening to this sermon.
உம்முடைய பிள்ளைகள் யாருக்கு ஜெபிக்கிறார்களோ, யாரெல்லாம் கட்டுகள் நுகங்களில் இருக்கிறார்களோ அத்தனை பேர்கள் விடுதலை செய்து உம்முடைய நாமத்தை மேன்மைப்படுத்துவீராக.
Oh Lord, we thank you that you're going to deliver each and every one and the people who they are praying for.
அநேக சரீரத்திலிருக்கிற வியாதிகள் மறைந்து போனதற்காக உமக்கு ஸ்தோத்திரம்.
In many bodies, all the sicknesses and diseases are vanishing. For that we praise you.
கட்டுகள் உடைக்கப்பட்டதற்காக உமக்கு ஸ்தோத்திரம்.
Thank you for all the, uh, for breaking all the bondages.
ஜெபத்தை ஏற்றுக் கொண்டதற்காக உமக்கு ஸ்தோத்திரம்.
Thank you for accepting our prayer.
என்னோடு ஜெபித்த ஒவ்வொரு பிள்ளைகளை ஆசீர்வதித்து விடுதலை செய்யும்.
Bless and deliver each and every one who prayed along with me.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே.
In the name of Jesus Christ we ask.
Amen.
Amen.
Amen. God bless you.
Amen. May the Lord bless you.
அப்பா என்று உம்மை அழைத்து விட்டால் ஆறுதல் தரும் தேவனே. அப்பா என்று உம்மை அழைத்து விட்டால் ஆறுதல் தரும் தேவனே. என் கண்ணீரை கண்டு கரம் நீட்டி துடைத்து மார்பில் அணைப்பவரே.
என் கண்ணீரை கண்டு கரம் நீட்டி துடைத்து மார்பில் அணைப்பவரே.